இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், உத்தராயணம், கிரீஷ்ம ருத்து, ஆனி மாதம், தமிழ் தேதி நாலு, இங்கிலீஷ் தேதி ஜூன் பதினெட்டு, ஏகாதசி பூஜ்ஜியம் ஆறு வினாடி துளிகள் மாத்திரம் உள்ளது. அதாவது காலை ஆறு மணி இருபது வினாடி பர்யந்தம் நாழி நிமிஷ பர்யந்தம் இருக்கு. சுவாதி நட்சத்திரம் இருபத்தி நாலு நாழிகை முப்பத்தி ஆறு வினாடி இருக்கு. அதாவது மதியம் மூணு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. சிவ என்ற யோகம் முப்பத்தி ஒன்பது நாழிகை முப்பத்தி எட்டு வினாடி. பத்ரா என்ற கரணம் இது பூஜ்ஜியம் ஆறு வினாடிகள் இருக்கு. தியாஜ்யமானது முப்பத்தி ஒன்பது நாழிகை முப்பது வினாடிகள் இருக்கு. இந்த செவ்வாய்க்கிழமையினுடைய விசேஷமாக இன்றைய தினம் சர்வ ஏகாதசியாக அனுஷ்டிக்கப்படுகிறது. ஏகாதசி என்பது ஒரு உபவாச தினம். தினமும் ஆகாரத்தோட நம்ம காரியக்கிரமங்களை, நித்திய காரியக்கிரமங்களை பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு நாளாவது நம்மளுடைய சரீரத்தினுடைய உபாதைகள்லாம் இல்லாம பகவத் ஸ்மிருதியோட ஒரு நியமமோட இருக்கக்கூடிய தினத்தை வந்து உபவாசம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த தினமானது ஒவ்வொரு மாசத்திலையும் ரெண்டு ஏகாதசி வரும். சுக்ல ஏ ஏகாதசி என்றும் கிருஷ்ண ஏகாதசி என்றும் வரும். இந்த ரெண்டு நாளும் சுத்த உபவாசம் இருக்கணும். உபவாச தினத்துல இரண்டு காரியங்கள் செய்ய வேண்டியது. ஒன்று உபவாசம், இன்னொன்று அனித்திரை. அனித்திரைனா தூங்காமல் இருக்கிறது. இது ரெண்டும் ஏகாதசியினுடைய நியமங்களாக மகரிஷிகள் நமக்கு வகுத்து கொடுத்துருக்கா. நம்ம சரீர ஆரோக்கியத்திற்காகவும் பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகம் நமக்கு வேணுங்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இதற்குடைய வயது கிரமம் என்னன்னு கேட்டோம்னா, எட்டு வயசுலேருந்து எண்பது வயசு பர்யந்தம் இந்த ஏகாதசியானது எல்லோராலும் அனுஷ்டிக்கத்தக்கது. எந்த தேசத்துல இருந்தாலும் ஸ்திரீ புருஷால் யாரா இருந்தாலும் எட்டு வயதுலேருந்து எண்பது வயது பர்யந்தம் அவசியம் இருக்க வேண்டும். யார் இருக்க வேண்டாம், யாருக்கு இருக்க முடியாதோ அவர்களுக்கு சில விதிவிலக்குகள் சொல்லப்பட்டிருக்கு. கர்ப்பிணி ஸ்திரீக்கள், சிசுக்கள், ஆர்த்தர்கள்னு சொல்லக்கூடிய கொஞ்சம் வியாதி இருக்கிறவா, அதாவது சுகர், ப்ரெஷர், இதே மாதிரி ஆகாரம் இல்லாமல் அவ இருக்கக்கூடாது அப்படின்னு ஏதாவது சரீர உபாதை இருக்கிறவா, அது ஒரு வயோதிகர்கள் என்பதுக்கு வயசு மேற்பட்டவர்கள், இவர்களுக்கு இதுல விலக்கு உண்டு. விலக்கு உண்டுன்னா அந்த சரீர தர்மத்துக்கு தகுந்தா போல பலகாரமோ அல்லது ஒருவேளை ஆகாரமோ அல்லது அன்னம் தவிர ஏதாவதோ எடுத்துண்டு அந்த ஏகாதசி கட்டாயமாக அனுஷ்டிக்கத்தக்கது. அனுஷ்டித்தால் பகவத் அனுகிரகம் நாமல் அறியாமலேயே நமக்கு கிட்டும் அப்படிங்கிறது ஏகாதசியினுடைய நியமம். இன்றைய தினம் நட்சத்திரத்தையும் ராசியையும் பார்ப்போம். உத்தர நட்சத்திரம் பின் மூணு பாதங்களும், ஹஸ்தம் முழுக்கவும், சித்ரா நட்சத்திரத்தில் முதல் இரண்டு பாதங்களும் கன்னியா ராசியாக நம்ம அறிவோம்.